வணக்கம், M T S Peruvidai Farm, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப வருமானம் பெருக்கும் பெருவிடை கோழி வளர்ப்பு பாகம் மூணு. ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதம் வந்து ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் வந்து எப்படி சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் வந்துட்டு அந்த பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் சம்பாதிக்க நம்ம ஆரம்பத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இன்றைய தேதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. எல்லா யூடியூப் சேனலுமே ஏதோ ஒரு பண்ணையாளருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்காகவும் அதன் மூலயமா அவங்களுக்கும் ஒரு வருமானம் வரக்கூடியதாகவும் அந்த மாதிரி மட்டும்தான் வந்து வீடியோ போடுறாங்க. இவர் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி லைனேஜ் எல்லாம் இவர் வச்சுருக்காரு, இவ்வளோ சேல் பண்ணுறாரு, இவர் வந்து இங்கேருந்து கொண்டு வந்திருக்காரு, அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாரு, இங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாரு, இந்த மாதிரி மட்டும்தான் போடுறாங்க. நம்மளும் வந்து ஒரு எல்லாருமே கோழி வளர்க்குற ஆர்வத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த வீடியோ பார்ப்போம், லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பார்க்குற உங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாத போங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையன் ஏதோ சொல்ல வரான், அதை மட்டும் காதில் வாங்கி ஒரு நூறு பேர் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு ரெண்டு பேராவது சரி ஓகே நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், அது மூலிமா நமக்கு ஏதாவது ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் இல்லை குறைஞ்சது ஒரு எட்டாயிரம் ஏழாயிரமாவது வருதா நம்ம பார்ப்போம் அப்படின்னு யாராவது ஒரு ரெண்டு பேராவது முன் வந்தாங்க அப்படின்னா அதுவே வந்து எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியை நான் நினைக்கிறேன். சரி, நம்ம இப்போ நம்ம சொன்ன அந்த விஷயத்துக்கு வருவோம். பெருவிடை கோழி வளர்ப்புலேருந்து மாதம் பத்தாயிரம் வருமானம் எடுக்கணும், இல்லை கூடுதலாக வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே கோழி வளர்ப்பில் ஓரளவுக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தைரியமாக பெரிய கோழியை, அதாவது தாய் கோழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். தாய் கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையிடுற கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் டு மூணே கால் கிலோ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு பெருவிடை கோழியை வாங்கும்போது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். என்னுடைய கணக்குப்படி ஒரு பதினஞ்சு தாய்க்கோழி, ஒரு பத்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு தாய்க்கோழி, ஒரு ரெண்டு சேவல், இதை மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது மாதம் வந்து தாராளமாக வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு பதினாறாயிரம் இந்த ரேஞ்சில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் வச்சுக்கலாம். விடை எல்லாமே ஒரு ரெண்டு முந்நூறுலேருந்து ஒரு ரெண்டு ஐநூறு அந்த ரேஞ்சிலையும், சேவல் எல்லாமே ஒரு நாலுலேருந்து ஒரு நாலரை, அதிகபட்சம் ஒரு அஞ்சாயிரம் இந்த ரேஞ்சிலையும் நம்ம வச்சுக்கலாம். இந்த அளவில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வர தாய்க்கோழி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே முட்டைக்கு வந்துடும். அப்படி முட்டைக்கு வரும்போது உங்களுக்கு அதுலேருந்து வருமானம் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது மாதத்துலேருந்து நீங்கள் வருமானம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வாங்கிட்டு வரும்போது ஒரு இருபத்தஞ்சி நாளில் முட்டை இடுது அப்படின்னா முட்டையிடுறதுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடை வைக்கிறதுக்கு ஒரு இருபத்தொரு நாள், அங்கேருந்து ஒரு ரெண்டு மாதம் குஞ்சை வளர்த்து நம்ம ரெண்டு மாதம் குஞ்சை சேல் பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நாலு மாதத்துலேருந்து நம்ம ப்ராஃபிட் எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுவே வந்து நீங்கள் என்னால் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது, நான் வந்து குஞ்சுகளாக வாங்கி அது மூலிமா தாய்க்கோழி ஆக்கி அதுலேருந்து நான் குஞ்சு உற்பத்தி பண்ணி சேல் பண்ணுறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு டு பதினாலு மாதம் எடுத்துக்கும். ஏற்கனவே நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் குஞ்சை வாங்குவீங்க. அந்த ரெண்டு மாதம் குஞ்சை வாங்கி ஒரு எட்டு மாதம் நம்ம வளர்க்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அது பருவத்துக்கு வரும். அப்படி வரும்போது அந்த எட்டு மாதத்துக்கு அப்புறம் அது முட்டைக்கு முட்டையிடுறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கும், அடை வைக்கிறதுக்கு ஒரு இருபது இருபத்தொரு நாள், அதுக்கப்புறம் அதுலேருந்து ரெண்டு மாதம் குஞ்சு ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டு பதினாலு மாதம் எடுத்துக்கும். லாங் ப்ராசஸ் ஆகும். அப்போ வந்து என்ன ஆகும்னா நீங்கள் சோர்வடைஞ்சிருவீங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம இதுலேருந்து மாதம் மாதம் நம்ம வந்து தீவன செலவு தான் கையிலேருந்து போட்டுருக்குமே தவிர இதுலேருந்து நமக்கு ஒரு ரூபா வருமானம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பாதியிலே வந்து வெளியே போயிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த குஞ்சுகளாக வாங்கி வளர்க்கும்போது நீங்கள் பதினஞ்சு தாய்க்கோழி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு மூணு முட்டை கிடைக்கும். அப்படி மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு முட்டை, அதிகபட்சம் தொண்ணூறு முட்டை. நம்ம அதிகபட்சம் போக வேணாம், நமக்கு வந்து ஒரு எழுபது முட்டை கிடைக்கிறதா கூட வச்சுக்கலாம். நம்ம அந்த எழுபது முட்டையை நீங்கள் சரியான முறையில் அடை வச்சிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து உங்களுக்கு ஐம்பது குஞ்சு பொரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த ஐம்பது குஞ்சு நீங்கள் ப்ரூடிங் போட்டு காப்பாற்றுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது குஞ்சு நீங்கள் வந்து காப்பாற்றிடலாம். நாற்பது குஞ்சு நீங்கள் ரெண்டு மாதமாக வளர்த்து அதை வந்து வெளியில் மார்க்கெட்டில் வந்து ஒரு ரெண்டு மாதம் குஞ்சு வந்து ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் நானூறுரூபாய்க்கு கூட கொடுங்க. நாற்பது குஞ்சு நானூறுரூபாய்க்கு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அந்த பதினாறாயிரத்தில் ஒரு மூணாயிரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவன செலவு எடுத்துக்கும். அந்த கோழிக்கு அந்த ரெண்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய்க்கோழி, சேவல், இந்த குஞ்சுகள் வளர்ப்பதற்கு எல்லா பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரத்துலேருந்து ஒரு நாலாயிரம் தான் ஆகும். பேலன்ஸ் இருக்கிற ஒரு பன்னெண்டாயிரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு உங்களுக்கு வந்து அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வருமானம். அதை வந்து நீங்கள் வருமானமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த எனக்கு வரக்கூடிய வருமானமே போதும், நான் மறுபடியும் என் ஃபார்மை டெவலப் பண்ணுறேன் அப்படின்னும்போது நீங்கள் மறுபடியும் அதை வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா தாய்க்கோழி வாங்கி விடலாம், இல்லை வந்து ஷெட்டை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், இல்லை சுற்றி ஃபென்சிங் போடலாம், இல்லை யாராவது வேறு ஏதாவது நீங்கள் வந்து சேவல் வாங்கி விடலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன் நண்பா. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க, உடனே மோட்டிவேஷன் ஆகிறீங்க. ஓகே, நான் ஒரு நூறு கோழி குஞ்சு வாங்கிடுறேன், நூறு கோழி குஞ்சு வாங்கி வளர்த்தேன் அப்படின்னா ஒரு ஆறு மாதத்தில் ரெண்டு ரெண்டு கிலோ வந்துடும், ரெண்டு டு ரெண்டரை கிலோ வந்துடும். அதை நான் கறி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரும். குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டா கூட நூறு கோழி வந்து ரெண்டு ரெண்டு கிலோன்னு வரும்போது இரநூறு கிலோ வந்துடும். இரநூறு இன்ட்டு ஐநூறு அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரும் உங்களுக்கு வருமானம் அப்படின்னு நீங்கள் கணக்கு போடுவீங்க. இல்லை யதார்த்தமான நிலவரம் என்ன அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு குஞ்சு வாங்கி வளர்க்கும் போது உங்களால் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது டு அறுபது தான் வந்து நீங்கள் கோழியாக கன்வெர்ட் பண்ண முடியும். அதாவது கோழியாக மாற்ற முடியும். கோழியாக வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு அறுபது தான் உங்கள் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுவுமே கிளைமேட் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்.
அதனால் நூறு கோழி குஞ்சு வாங்கி விட்டு அதில் அது மூலிமா வந்து நம்ம பெரிய பண்ணை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு எண்ணத்தில் இருந்தீங்கன்னா அதை கைவிட்டுருங்க. பண்ணலாம், கொஞ்சம் லாங் டேர்ம் ப்ராசஸ் ஆகும். ஐம்பது குஞ்சு வாங்கும்போது ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது, அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு இவ்வளோ தான் காப்பாற்ற முடியும். இது வந்து நீங்கள் எத்தனை குஞ்சு வாங்குறீங்களோ அதுக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். ஏதோ ஒரு சில பேட்ச் வந்து நான் இருபது குஞ்சு வாங்கினேன், இருபது குஞ்சு காப்பாற்றிட்டேன், இல்லை பதினெட்டு காப்பாற்றிட்டேன், பத்தொம்போது காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். எல்லா டைமும் அது நடக்காது. இன்னும் சில பேர் வந்து நான் கோழி வளர்க்குறேன்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த அசில் கிராஸ் பண்ணைக்கோழி இந்த மாதிரிலாம் வாங்கி வளர்க்குறீங்க. அது ஒரு கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் குஞ்சு வந்து ஒரு நூறுரூபான்னு நினைக்கிறேன். நீங்கள் ஐயாயிரரூபா கொடுத்தா ஐம்பது குஞ்சு கிடைக்குது. இவங்க என்னடா ஒரு கோழி குஞ்சு ஐநூறுரூபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நூறுரூபா கொடுத்து வாங்குறீங்க, தப்பு இல்லை. அது நீங்கள் விற்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, சந்தை நிலவரம் வந்து உங்களுக்கு தெரியறதில்ல. நீங்கள் வந்து ச சும்மா இருக்கும்போது சந்தையில் போய் பாருங்கள். வியாபாரிங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இது வந்து பண்ணை பண்ணை நாட்டுக்கோழி இல்லை அசில் கிராஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதிகபட்சம் ஒரு நூற்றி எண்பதுலேருந்து அந்த உங்கள் ஊரை பொறுத்து ஒரு பத்து இருபது முன்ன பின்ன இருக்கலாம், இரநூறு இல்லை இரநூத்தி இருபது வரைக்குமே போகலாம். அதுக்கு மேலே வந்து உங்களால் விற்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது குஞ்சு வாங்கி ஐயாயிரரூபா செலவு பண்ணி ஐம்பது குஞ்சு வாங்கி அதை வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்து அதை கொண்டு போய் நீங்கள் சந்தையில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபாய் கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். அதனால் ஆரம்பத்திலே வந்துட்டு எந்த கோழி வாங்கினா நம்ம நல்ல விலைக்கு ஒரு ஆறு மாதம் கழித்து கொடுக்க முடியுமோ அந்த இனத்தை வந்து தேர்வு பண்ணி வாங்குங்க. அதுக்காக வந்துட்டு அசில் கிராஸ் நாட்டுக்கோழியெல்லாம் நான் வாங்கவே வேணாம்னு சொல்லலை. அதெல்லாம் வந்து யாருக்கு வந்து ப்ராஃபிட்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இந்த பிராய்லர் கோழி வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெருசாக ஷெட்டு போட்டு ஒரு ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி வாங்கி அதுக்கு தீவனம் போட்டு வளர்த்து ஒரு மூணு மாதம் ஒரு நாலு மாதம் வளர்த்து அதை பல்காக சேல் பண்ணுறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் வந்து ப்ராஃபிட்டு. நீங்கள் அஞ்சு கோழி பத்து கோழி இல்லை ஐம்பது கோழி வாங்கினா கூட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வந்து வராது. நீங்கள் போடுற எஃபர்ட்டும் அதுக்கான தீவன செலவும் நீங்கள் அதை க விற்று காசாகும்போது வரக்கூடிய வருமானம் வந்து சரியாக தான் இருக்கும். நீங்கள் கறிக்காகவே சேல் பண்ணுறதா இருந்தாலும் சிறுவிடையை விட பெருவிடை தான் வந்து பெஸ்ட்டு. சிறுவிடை வந்து ஒரு நாலு கோழி வளர்க்குற இடத்துல பெருவிடை வந்து ரெண்டே ரெண்டு கோழி வளர்த்துட்டு போயிடலாம். நீங்கள் முட்டைக்காக கோழி வளர்த்து அதன் மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் இதே நல்லதான் நண்பா. எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி முட்டை உற்ப முட்டை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதிலேருந்து லாஸ் ஆகி வெளியே வந்த நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நீங்கள் பத்து கோழி இருபது கோழி வாங்கி அதுலேருந்து முட்டை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு வருமானம் எடுத்துடலான்றது தப்பு கணக்கு மட்டும் போட்டுறாதீங்க. உங்கள் வீட்டு உற்பத்திக்கு வேணால் நீங்கள் வந்து வாங்கி வளர்க்கலாமே தவிர அதிலிருந்து நீங்கள் முட்டை எடுத்து மார்க்கெட்டில் சேல் பண்ணி லாபம் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஆரம்பத்தில் என்னால் இவ்வளோ முதலீடு போட முடியாது அப்படின்றவங்க ஒரு ரெண்டு கோழி ஒரு சேவல், இல்லை ஒரு மூணு கோழி ஒரு சேவல் அந்த மாதிரி கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. படிப்படியாக அதிலிருந்து குஞ்சுங்க சேல் பண்ணி அதிலேருந்து வர வருமானத்தை வச்சு நீங்கள் படிப்படியாக இன்னும் ஒரு விடை ரெண்டு விடை மாதம் மாதம் ஒரு விடை ரெண்டு விடை அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எடுத்தோடனே வந்து ஐம்பதாயிரமும் யாராலையும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
உங்களால் முடிஞ்ச அளவு ஸ்டார்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ யூடியூப் வீடியோ பார்த்து பார்த்து நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. லைக் போட போகிறீங்க, யாரோ ஒருத்தர் வந்து அது வியூஸ் போக போகுது, யாரோ ஒருத்தருக்கு வந்து வருமானம் வரப்போகுது. அந்த பார்க்குற பண்ணையாளருக்கும் ஒரு விளம்பரம், அந்த யூடியூப் வீடியோ போட போடுறவருக்கும் ஒரு வருமானம். உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிங்க. ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், ஒன்றும் தப்பில்லை. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோழி வளர்க்குற இல்லை கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகலை அப்படின்னாலும் அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.